வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரை ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி நாற்பத்தி ரெண்டு. சென்ற மாத Thaiveedu இதழில் கம்பராமாயணத்தில் ஆரண்ய காண்டத்தின் ஐந்தாவது படலமாகிய சூர்பனகை படலத்தின் மூன்றாவது பகுதியை எடுத்து வந்திருந்தேன். இராம ராவண போர் தொடங்குவதற்கு அடித்தளம் விட்டதாக கருதப்படும் நிகழ்ச்சியாக இலக்குமணனால் சூர்பனகையின் மூக்கும் காதும் முளைப்பு காம்புகளும் அறியப்பட்டு அவள் அவமானப்படுத்தப்பட்டது வரையுள்ள செய்திகளை கம்பனின் கவிநயத்தோடு சேர்ந்து அறிந்து கொண்டோம். சூர்பனகையின் உறுப்புகள் சிதைக்கப்பட்ட பின்னே நடந்தவற்றை ஆரண்ய காண்டத்தின் இறுதிப் பகுதியாக கம்பனின் கவிநயத்தோடு இதழில் எடுத்து வருகின்றேன். இலக்குமணனால் உறுப்புகள் அறுக்கப்பட்டு கீழே விழுந்த சூர்பனகை பலவாறு துயருறுவதை கம்பர் சில செய்யுள்களில் வர்ணிக்கின்றார். தன்னுடைய இயல்பான தோற்றத்தோடு குருதிமலையை பொழிகின்ற கருமேகத்தைப் போல நிலம் அதிரும்படி பேரில பேரிரைச்சலிட்டவாறு அவள் படுகின்ற துயரனை கூறும் செய்யுள்களில் ஒன்று. உயரும் விண்ணடை மண்ணடை விழும் கிடந்து உழைக்கும் அயரும் கை குலைத்து அலமரும் ஆருயிர் சோறும் பெயரும் பெண் பிறந்தேன் பட்ட பிழையெனப் பிதற்றும் துயரும் அஞ்சி முன் தொடர்ந்திலா தொல்குடி பிறந்தாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் முன்னூற்றி இருபத்தி இரண்டாவது செய்யுள். துயரும் அஞ்சி முன் தொடர்ந்திலா தொல்குடி பிறந்தாள். இதற்கு முன் துன்பம் என்கின்ற ஒன்றே கண்டறியாத தொல்குடியில் பிறந்தவளான சூர்பனகை உறுப்புகள் அறுக்கப்பட்டதால் ஏற்பட்ட வலியை தாங்க மாட்டாது உயரும் விண்ணடை மண்ணடை விழும் கிடந்து உழைக்கும் வானத்தை நோக்கி எழுவது போல் எழுவாள், பின்னே நிலத்தில் விழுவாள், அங்கே விழுந்தபடி கிடந்து மிகவும் வருந்துவாள். அயரும் கை குலைத்து அலமரும் ஆறுயிர் சோறும் பெயரும் அயர்ந்து தளர்வாள், கைகளை பிசைந்து கொண்டு அங்குமிங்குமாக சுழல்வாள், உயிர் சோர்ந்து மூர்ச்சிப்பதைப் போல ஆகிவிடுவாள். பின்னர் எழுவாள். பெண் பிறந்தேன் பட்ட பிழையென பிதற்றும், பெண்ணாக பிறந்த நான் இவ்வாறு பெரும் துயர் பட்டேனே என்று பிதற்றுவாள். இதுவரையில் துன்பம் கூட தொடர்வதற்கு அச்சப்பட்டிருந்த தொன்மையான குடிப்பிறந்தவளாகிய சூர்பனகை நிலை தளர்ந்து விழுந்து மூர்ச்சித்து பின் எழுந்து பெண்ணாக பிறந்து தான் பட்ட துன்பம் இவ்வாறானதா என்று செய்வதறியாது புலம்புகின்ற துன்ப நிலையை கம்பர் கூட உணர்ந்து பாடியிருப்பதைப் போல இச்செய்யுள் படிப்பவர்களையும் சூர்பனகைக்காக கலங்க வைக்கிறது.
தான் அடைந்த துன்பத்தினால் இவ்வாறு வருந்தியவள் தன் அண்ணன் ராவணனையும் தனது குலத்தாரையும் அழைத்து புலம்புவதை பதினான்கு கொச்சக கலிப்பா வடிவத்திலான செய்யுள்களிலே கம்பர் பாடியிருக்கிறார். அவற்றுள் பலவும் ராவணனுடைய வீரத்தை புகழ்ந்து தன்னை காப்பாற்ற வருமாறு அவனை அவள் அழைப்பதாக பாடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொன்றும் மிகச் சிறப்பான சொல் நயம், பொருள் நயம், அணிநயம் மிக்க செய்யுள்கள். அவற்றுள் மூன்று செய்யுள்களை இங்கே எடுத்து வருகின்றேன். நிலை எடுத்து நடுநிலத்து நீ இருக்க தாபதர்கள் சிலை எடுத்து திரியும் இது சிறிதன்றோ தேவரெதிர் தலை எடுத்து விழியாமை சமைப்பதே தழல் எடுத்தான் மலை எடுத்த தனிமலையே இவை காணவாராயோ. தழல் எடுத்தான் மலை எடுத்த தனிமலையே, நெருப்பை கையிலே ஏந்திய சிவபிரானது கைலாய மலையையே உனது கைகளால் பெயர்த்து எடுத்த ஒப்பற்ற மலை போன்றவனே. நிலை எடுத்து நடுநிலத்து நீ இருக்க, பெரிய இந்த நில உலகத்தில் நிலை கொண்ட வாழ்க்கையில் நீ இருக்கையில் தாபதர்கள் சிலை எடுத்து திரியும் இது சிறிதன்றோ. மரவுரி தரித்து கொண்டு தவ வேடம் கொண்டு அச்சமின்றி கையில் வில்லை ஏந்தி கொண்டு இவர்கள் இங்கு திரிவது உனக்கு பெருமைக்கு இழுக்கல்லவா. தேவர் எதிர் தலையெடுத்து விழியாமை சமைப்பதே, தேவர்கள் உன் எதிரே தலையெடுக்காதபடி பார்த்து கொள்வது மாத்திரம்தான் உனது செயலா? இவை காணவாராயோ, நான் பட்ட இச்சிறுமைகளை பார்க்க வரமாட்டாயா என்று ராவணனை அழைத்து புலம்புகிறாள். தேவர் எதிர் தலையெடுத்து விழியாமை சமைப்பதே என்னும் சொற்றொடர் தேவர்கள் தன்னெதிரே தலையெடுக்காதபடி பார்ப்பது மாத்திரம்தான் உனது செயலா என்று சூர்பனகை கேட்பதாக ஒரு பொருளும், தேவர்களின் முன்னே நான் தலையெடுத்து அவர்களை பார்க்க முடியாதபடி எனது உறுப்புக்கள் சிதைக்கப்பட்டு அலங்கோலமாக ஆகிவிட்டேனே என்று அவள் வருந்துவதாக இன்னொரு பொருள் படுவதாகவும் சிலேடை அணியில் கம்பர் பாடியிருப்பது சிறப்பு. காற்றினையும் புனலினையும் கனலினையும் கடுங்கால கூற்றினையும் விண்ணினையும் கோளினையும் பணிகொண்டற்கு ஆற்றினை நீ இண்டிருவர் மானுடவர் காற்றாது மாற்றினையோ உன் வலத்தை சிவன் தடக்கை வாழ்கொண்டாய். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் முன்னூற்றி இரண்டாவது பாடல். சிவன் தடக்கை வாள் கொண்டாய், சிவபிரானது வலிய நீண்ட கைகளினால் கொடுக்கப்பட்ட வாளை பெற்றவனே. காற்றினையும் புனலினையும் கனலினையும் கடுங்கால கூற்றினையும் விண்ணினையும் கோளினையும் பணி கொண்டற்கு ஆற்றினை நீ. காற்றையும் நெருப்பையும் நீரையும் காலத்தை வரையறை செய்கின்ற கூற்றுவனையும் விண்ணுலகத்தையும் கோள்களையும் உனக்கு குற்றோவல் செய்யும் வண்ணம் அவற்றை அடிமைப்படுத்தியவன் நீ. ஈண்டிருவர் மானுடர்க்கு ஆற்றாது மாற்றினையோ உன் வலத்தை. இந்த இரண்டு அற்ப மனிதர்களுக்கும் எதிராக ஒன்றும் செய்ய முடியாது உனது வலிமையை மாற்றிவிட்டாயா என்று சூர்பனகை புலம்புகிறாள். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐம்பெரும் ஆற்றல்களையும் கோள்களையும் கூற்றுவனையும் அடக்கியாளும் வல்லமை பெற்றவன் ராவணன் என்பதை சூர்பனகை வாயிலாக கம்பர் நாட்டியிருக்கின்ற சிறப்பை காண்கிறோம்.
சிவன் தடக்கை வாள் கொண்டாய் என்னும் தொடரிலே சிவனிடமிருந்து ராவணன் வாள் பெற்ற புராண வரலாறு பதியப்படுகிறது. ராவணன் கைலாய மலையை பெயர்த்து எடுத்த போது சிவபிரான் தனது பெருவிரலினால் அம்மலையை அழுத்த அதனால் ராவணனின் கைவிரல்கள் நசுங்கிப் போய் அவன் ஆற்றமாட்டாது அலற அவனது அமைச்சர்களின் அறிவுறுத்தலின்படி தனது வீணையில் சாமவேத கானத்தை இசைக்க சிவபிரான் அருள் கூர்ந்து விரலை தளர்த்தி அவனை விடுவித்து அவனுக்கு இராவணன் என்னும் பெயரை இட்டு சந்திரகாசம் என்னும் சிறந்த வாளையும் தந்தருளினான் என்பது புராணச் செய்தி. உருப்பொடியா மன்மதனை ஒத்துளரே ஆயினும் உன் செருப்படியில் பொடியொவ்வா மானுடரை சிறுதியோ. நெருப்படியிற் பொடி சிதற நிறைந்த மத திசை யானை மறுப்பொடிய பொறுப்பிடிய தோள் நிமிர்த்த வலியோனே. கம்பராமாயணம் அரண்ய காண்டம் முன்னூற்றி இருபத்தி ஒன்பதாவது செய்யுள். நெருப்படியிற் பொடி சிதற நிறைந்த மத திசையானை கால்களை வலிய பதிய வைத்து நடக்கும்போது அவற்றின் உக்கிரத்தில் நெருப்பு பொறி சிந்தும்படி நடக்கும் மதம் பொருந்திய திசையானைகளின் மறுப்பொடிய பொறுப்பிடிய தோள் நிமிர்த்த வலியோனே. மலைகள் ஒடிந்து விடுவது போல தனது தோள்களை செலுத்தி அவற்றின் தந்தங்கள் ஒடிந்து போகச் செய்த வலிமை உடையவனே. உருப்பொடியா மன்மதனை ஒத்துளரே ஆயினும் உன் செருப்படியில் பொடியொவ்வா மானுடரை சிறுதியோ. உருவம் நீராகப் பெறாத மன்மதனை போன்று உள்ளவர்களே ஆனாலும் உனது செருப்பின் அடியில் உள்ள தூசுக்கும் ஒப்பாக மாட்டாத இந்த மிகச்சிறிய மனிதர் மீது சினம் கொள்ள மாட்டாயா என்று சூர்பனகை ராவணனை கூவி அழைத்து புலம்புகிறாள். சூர்பனகை துன்பத்தால் வருந்தி புலம்புகின்ற வேளையிலும் அவளது வாயிலாக ராவணனின் சிறப்புகளை இப்படியும் வர்ணிக்க முடியுமா என்று சொல்லும் அளவுக்கு மிகச்சிறந்த சொல்லோவியமாக இவை போன்ற பல செய்யுள்களில் வடித்து வைத்திருக்கின்ற கம்பரின் கவித்திறனை என்னென்று விவரிப்பது. சூர்பனகை இவ்வாறு புலம்பித் தவிக்கின்ற வேளையில் தனது காலை கடன்களை முடித்து கொண்டு இராமன் அங்கு வந்து சேர்கிறான். அப்போது அவள் தனது வயிற்றில் அடித்து கொண்டு கண்ணீர் சொரிய குருதி வழிந்து நிலம் சேறாகி போக, உனக்கு தீங்கு செய்த வன்பிழையாளர்கள் இவ்வாறு அவமானப்படலாம், ஆனால் உன் மீது அன்பு வைத்த நான் இவ்வாறு இழிவு படுதல் தகுதியா என்று அவனிடம் கேட்கிறாள். இவள் ஏதேனும் தீங்கிழைத்திருப்பாள், அதற்காகவே இலக்குவணன் இவ்வாறு தண்டித்திருப்பான் என்று ராமன் உணர்ந்தவனாக அவள் முன்னர் வந்த உருவத்தில் இல்லாமல் இயல்பான உருவத்தில் இருந்ததால் அவளை யார் என்று அறியாமல், நீ யார், எதற்கு இங்கு வந்தாய் என்று வினவுகிறான். நான் நேற்று உன்னிடம் வந்தவள் என்பதை அறிய மாட்டாயா என்கிறாள் அவள். ராமன் இலக்குவணனை நோக்கி இவள் என்ன பிழை செய்தாள் என்று கேட்க அவன் நடந்தவற்றை கூறுகிறான். தன்னை அவனுக்குரிய மனைவியாக கருதிய அவள் சீதையை தனக்கு சக்களத்தியாக நினைத்து அவள் மீது பகைமை கொண்டு அவளை துரைத்துவிட அவளை தொடர்ந்து சென்றதாக சூர்பனகை ராமனிடம் சொல்கிறாள். இதனை கேட்ட ராமன் அவளை கடிந்து இந்த காட்டை விட்டு ஓடிப்போய் விடு என்று கூற அவள் மேலும் பலவாறு கூறி தன்னை மணந்து கொள்ளும்படி இராமனை வேண்டுகிறாள். இதனை பதினொரு செய்யுள்களில் கம்பர் வடித்துள்ளார். அவற்றுள் இரண்டு அழகிய செய்யுள்களை இங்கே தருகிறேன். ஆக்கரிய மூக்கு உங்கை அறியுண்டாள் என்றாரை நாக்கறியும் தயமுகனார் நாகரிகர் அல்லாமை மூக்கறிந்து நுங்குலத்தை முதலறிந்தீர் இனி உமக்கு போக்கரிது வளகையெல்லாம் புல்லிடையில் உகுத்தீரே. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் முன்னூற்றி நாற்பத்தி எட்டாவது செய்யுள். உங்கை ஆக்கரிய மூக்கு அறியுண்டாள் என்றாரை, உமது தங்கை மீளவும் உண்டாக்கிக் கொள்வதற்கு அரியதாக மூக்கு அறியுண்டாள் என்ற செய்தியை யாரேனும் சொன்னால் சொன்னவருடைய நாக்கறியும் தயமுகனார் நாகரிகர் அல்லாமை, நாக்கையே அறுத்துவிடக் கூடியவர் எனது அண்ணன் ராவணன். மூக்கறிந்து நுங்குலத்தை முதல் அறிந்தீர், என்னுடைய மூக்கை அறுத்ததனால் உம்முடைய குலத்தை வேரோடும் அறுத்திட்டீர். இனி உமக்கு போக்கரிது, இனி உங்களுக்கு உயிர் பிழைத்து போகும் வாய்ப்பு இல்லை. இவ்வழகையெல்லாம் புல்லிடையில் உகுத்தீரே, உங்களுடைய இந்த அழகு முழுவதையும் புல்லிடையே சொரிந்து விட்டீர்களே என்று அவள் அவர்களுக்கு அச்சமூட்டுகிறாள். நான் உங்களால் மூக்கர் பட்டேன் என்ற உண்மையான செய்தியை யாரேனும் என் அண்ணன் ராவணனிடம் போய் சொன்னால் இவ்வாறான செயலை யாரும் செய்ய துணிய மாட்டார்கள் என்பதால் இச்செய்தி உண்மையாக இருக்க முடியாது என்று பெரும் சினங்கொண்டு அச்செய்தியை சொன்னவருடைய நாக்கையே அறுத்து விடுவார். உண்மையில் மூக் உண்மையில் மூக்கர்பட்ட செய்தியை அறிந்தால் அவர் என்னிடத்து வைத்துள்ள மிக்க அன்பினால் உடனே வந்து உங்களையும் உங்கள் குலத்தவரையும் வேரோடு அறுத்து அழித்து விடுவார். நீங்கள் அழியும் வழியை நீங்களே தேடிக்கொண்டீர்கள். அரிதாக கிடைத்த அமுதத்தை புல்லிலே சொரிந்ததைப் போல உங்களுடைய அழகை வீணே இழந்து விட்டீர்கள் என்று நகையாடியவள், வான் காப்போர் மண் காப்போர் மாநகர் வாழுலகம் தான் காப்போர் இனித்தங்கள் தலைகாத்து நின்றுங்கள் ஊன் காக்க உரியார் யார் என்னை உயிர் நீர் காக்கின் யான் காப்பேன் அல்லாலவ் இராவணரார் உவரன் உளரென்றாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் முன்னூற்றி ஐம்பதாவது செய்யுள். என்னை உயிர் நீர் காக்கின் யான் காப்பேன் அல்லால் அவ்விராவணரார் உளரென்றால், என்னை மணம் செய்து என் உயிரை நீர் அழியாது பாதுகாப்பீரானால் நான் உங்களை ராவணனிடமிருந்து உயிர் காத்திடுவேன். அவ்வாறு இல்லாவிட்டால் உங்களை அழிக்க என் அண்ணன் ராவணனார் இருக்கும் போது வான் காப்போர் மண் காப்போர் மாநகர் வாழுலகம் தான் காப்போர் இனித்தங்கள் தலைகாத்து நின்று மேலுலகத்தை காப்பவர்களும் நில உலகத்தை காக்கின்றவர்கள் பாதாள உலகத்தை பாதுகாக்கின்றவர்கள் எல்லோருமே தங்களது தலையை பாதுகாத்து கொள்ள வேண்டியிருக்கும் போது உங்கள் ஊன் காக்க உரியார் யார்? உங்களை அழியாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு யார் இருக்கிறார்கள்? எவரும் இல்லை என்பதாம்.
மூவுலகத்தில் உள்ளவர்களும் ராவணனுக்கு அஞ்சி ஒடுங்கி வாழ்பவரே ஆதலால் அவன் சினம் கொண்டால் அவர்கள் தத்தம் தலையை காத்து கொள்வதே மிக அரிது. உங்களை பார்க்க பாதுகாக்க எவருமில்லை. ஆதலால் என்னை மணந்து கொண்டு மகிழ்வித்து காப்பீரானால் இராவணன் அழித்திடாதபடி நான் உங்களை பாதுகாப்பேன் என்கிறாள் சூர்பனகை. தன்னை மணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தி கொண்டிருந்த சூர்பனகையை பார்த்து, நீ உன் எண்ணத்தை ஒழித்து உடனே அப்பாற் செல்லாவிட்டால் உன்னை கொன்று ஒழித்து விடுவேன் என்று ராமன் அச்சுறுத்துகிறான். நாங்கள் பூலோகம் முழுவதையும் ஓர் ஆளுகையில் அரசாண்ட தயரத மாமன்னனின் மைந்தர்கள். நாங்கள் புகுந்த இந்த காட்டிலே முனிவர்கள் பலரும் வேண்டிக் கொண்டதால் அரக்கர் குலத்தை அழித்த பின்பே எமது நகர்க்கு மீள்வதாக சபதம் எடுத்துள்ளோம். எனவே எமது முன்னே நில்லாது ஓடி பிழைத்து போ என்று அவளை விரட்டுகிறான். அதற்கு அவள், பாம்பின் கால் பாம்பறியும் என்று முதுமொழியின்படி அரக்கரது சூழ்ச்சிகளை அரக்கியாகிய நானே நன்கறிவேன். ஆதலால் அரக்கரை அழிக்க சங்கற்பம் எடுத்துள்ள உமக்கு நானே நல்ல துணையாவேன். என்னை மணந்து கொள்ள வேண்டும் என்று மேலும் அவள் வற்புறுத்த, இவளை இப்பொழுதே கொன்றுவிடுகிறேன், இல்லாவிட்டால் இவளம்மை மிகவும் அலைப்பாள், ஆணையிடுங்கள் என்று இலக்குமணன் ராமனை கேட்க, நீ கூறுவது நன்று, இங்கிருந்து இவள் நீங்க மறுத்தால் அவளை கொல்க என்கிறான் ராமன். அப்போது இவன் ஒருபோதும் இறங்க மாட்டான், இங்கிருந்தால் உயிரிழக்க நேரும் என்பதை உணர்ந்த சூர்பனகை இவ்வாறு கூறுவாள். ஏற்ற நெடுங்கொடி மூக்கும் இருகாதும் முலை இரண்டும் இழந்து வாழ ஆற்றுவனே வஞ்சனையால் உமையுள்ள பரிசறிவால் அமைந்ததன்றோ. காற்றினிலும் கனலிலும் கடியானை கொடியானை கரனை உங்கள் கூற்றுவனை இப்பொழுதே கொணர்கிறேன் என்று சலம் கொண்டு போனாள். கம்பராமாயணம் அரண்ய காண்டம் முன்னூற்றி அறுபத்தி ஏழாவது செய்யுள். ஏற்ற நடும் கொடி மூக்கும் இருகாதும் முலை இரண்டும் இழந்து வாழ ஆற்றுவனே. அழகாய் அமைந்த நீண்ட கொடி போன்ற மூக்கையும் இரண்டு காதுகளையும் இரண்டு முலைகளையும் உங்களால் இழந்து போன பின்பும் உங்களுடன் கூடி வாழ்ந்திருக்க பொறுப்பேனா? வஞ்சனையால் உமையுள்ள பரிசறிவால் அமைந்ததன்றோ. நான் இங்கே உங்களிடம் கூறியது முழுவதும் உங்களது இயல்பை உள்ளபடியே அறிந்து கொள்வதற்கான சூழ்ச்சியினால் அன்றி வேறில்லை. காற்றினிலும் கனலிலும் கடியானை கொடியானை கரனை உங்கள் கூற்றுவனை இப்பொழுதே கொணர்கிறேன் என்று சலம் கொண்டு போனாள். காற்றை விட விரைவானவனும் நெருப்பிலும் பார்க்க கொடுமையானவனும் உங்களுக்கு கூற்றுவனாகவும் அமைந்துள்ள கரனை இப்பொழுதே அழைத்து கொண்டு வருகின்றேன் என்று கூறி தணியாத வைராக்கியத்துடன் சூர்பனகை அங்கிருந்து செல்கிறாள். கம்பரின் கவித்திறனுக்கு முத்தாய்ப்பாய் மிகச்சிறந்த சுவைமிக்க செய்யுள்களோடு உள்ளத்தை நெகிழ வைக்கும் வகையில் படைக்கப்பட்டிருந்த சூர்பனகை படலம் நிறைவு பெறுகிறது. சூர்பனகை அழைத்து வரும் கரன் ராம லக்குமணர்களுக்கு கூற்றுவனாக அமைவானா என்பதை கம்பனின் கவிநயத்தோடு சுவைத்து அறிய அடுத்த இதழ் வரை பொறுத்திருப்போம். கட்டுரை என்னும் வளரும். நன்றி, வணக்கம்.